கிரியை செய்கிறவர். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா.
Hallelujah.
ஒரே ஒரு சம்பவத்தை வேதத்துல வாசிக்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் முதல் 5 வசனங்களை வாசிக்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம். இங்கே ஒரு மனிதன் விழுந்து போகிற சூழ்நிலையில் இருக்கிறான். தன்னுடைய பிரயாசங்களை எல்லாம் பிரயாசப்பட்டும் இழந்து போனவனா இருக்கிறான். லூக்கா 5வது அதிகாரம் 1-5 வசனங்கள். லூக்கா 1.
பின்பு அவர் கெனசரேத் கடல் அருகே நின்றபோது திரளான ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார்கள்.
ஆ. ம். ம்.
அப்பொழுது கடற்கரையில் நின்ற இரண்டு படகுகளை கண்டார்.
ம்.
மீன் பிடிக்கிறவர்கள் அவைகளை விட்டு இறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள்.
ம். ஆ.
அப்பொழுது அந்த படகுகளில் ஒன்றில் ஏறினார். அது சீமோனுடையதாயிருந்தது.
அல்லேலூயா. ஆ.
Amen.
அதை கரையில் இருந்து சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படகில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார்.
ம்.
அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறோம் என்றான்.
Hallelujah.
போதும்.
Amen.
இங்க பேதுரு என்கிற ஒரு மனுஷன் இருக்கிறான். அவன் எப்பயும் போல தன் தொழிலுக்கு போகிறான். நல்ல தொழில் தெரிந்தவன், மீன் பிடிக்க தொழில தெரிந்தவன். ஆனா என்னாச்சு? போனா அவனுக்கு ஒரு மீனும் அகப்படாமல் திரும்பி வந்து வெறுமையான படகுல உட்கார்ந்து என்ன செய்கிறான்? அதை அலசி கொண்டிருக்கிறான். நீ நிறைய முறை இங்க இருக்கிற நம்ம எத்தனையோ பிரயாசப்பட்டு எதையும் பெற்றுக்கொள்ளாதவர்களா வெறுமையாக்கப்பட்ட நிலையில வந்திருக்கலாம். உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லுகிறேன். இயேசு வெறுமையா ஒருவேளை நீங்க இருக்கலாம். அவர் அந்த படகுக்குள்ள வந்த பிறகு அந்த படகு வெறுமையா இருக்க விடுறதே கிடையாது.
Hallelujah.
அல்லேலூயா. உங்களுக்குள்ள அவர் வந்து விட்டாரானால் அவர் ஒரு நாளும் வெறுமையா இருக்கவே, உங்களை வெறுமையா இருக்க விடவே மாட்டார்.
Amen. Amen.
பாருங்க, எத்தனையோ படகு இருந்தது. அங்க பேதுரு அவனை கூப்பிட்டு உட்கார சொல்லல. இயேசு கூப்பிட்டு பேதுரு என்ன செய்யல, அங்க என் படகுல ஏறி உட்கார்ந்து பேசுங்கன்னு சொல்லல. வசனம் சொல்லுது, அவர் போய் ஏறி உட்கார்ந்தாரு.
Hallelujah.
அந்த படகு யாருதான் இருந்தது?
சீமோன் பேதுரு.
சீமோன் பேதுருவா. நான் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லிட்டா, நீங்கள் வெறுமையா இருப்பதை அறிந்துட்டாருன்னா அவங்க அப்பாவால சும்மா இருக்க முடியாது. அவர் உங்கள் படகுல ஏற அவரே வந்துருவார்.
Hallelujah.
ஏன்னா வெறுமையாக்கப்பட்டது எதுன்னு பார்க்கிறார். வெறுமையாக்கப்பட்ட உன்னுடைய வாழ்க்கையை பார்க்கிறார். வெறுமையாக்கப்பட்டிருக்கிற உன்னுடைய சம்பத்தை பார்க்கிறார். வெறுமையாக்கப்பட்டிருக்கிற உன்னுடைய எல்லா சூழ்நிலைகளை பார்க்கிறார். பார்த்துட்டு நீங்க கூப்பிடுறீங்களோ இல்லையோ, அவரை நம்பினதுனால அவர் என்ன செஞ்சாருங்க? வெறுமையான படகுல வந்து உட்கார்ந்துட்டு போவார்.
Amen.
அப்புறம் அந்த படகு என்ன செஞ்சார்? அவர் நிரப்பினார். அல்லேலூயா.
Hallelujah.
அவருக்கு நீங்க விழுகிறதுல விருப்பமே கிடையாது. ஆமே. நீங்க விழுகிறதுல என்ன இல்லை, விருப்பமே கிடையாது.
Amen. இல்ல.
நீங்க உங்களை எழுப்பி நிப்பாட்டுறது அவருக்கு விருப்பம்.
Amen.
அதனால நான் சொல்லுகிறேன், நீங்க வெறுமையாக்கப்பட்டவர்களா ஒரு வேளை இதை நீங்க கேட்கலாம். ஆனா தேவன் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில வந்துட்டாருன்னா உங்களுடைய வெறுமைகள் எல்லாம் என்ன செய்யுங்க, நிறைவாகும். அதுக்கப்புறம் வாசிங்கன்னா ராத்திரி முழுவதும் பிரயாசப்பட்டு மீன் கிடைக்கல. ஆனா என்ன செய்தான்? அதுக்கப்புறம் அவர் பேச்சை கேட்டு, நல்லா புரிஞ்சுக்க, இயேசு வந்துட்டாரு, வெறுமை மாறணும். என்ன செய்யணும்? நாம் அவருடைய சத்தத்தை கேட்கணும், அவ்வளவுதான்.
அல்லேலூயா.
வெறுமையாகப்பட்டிருக்கிறோம், இயேசு உள்ள வந்துட்டார், இயேசு கூப்பிட்டு வந்துட்டாரு. இப்ப என்ன செய்ய ஆரம்பிக்கணும்? அவர் சொல்லுகிறபடி. அவன் சொன்னா, நாங்க ராமுழுவதும் பிரயாசப்பட்டு ஒண்ணும் என்ன செய்யல, கிடைக்கல. ஆனா என்ன செய்யணும்? இப்ப உங்களுடைய வார்த்தையின்படி என்ன செய்கிறேன்? வலையை போடுகிறேன். கொஞ்சம் ஆழத்தில் கொண்டு போனார், வலையை போட்டாங்க. என்ன நடந்தது தெரியுமா? திரளான மீன்கள் அவனுக்கு கிடைத்தது.
ஆமென்.
இயேசு எப்பயுமே என்ன, ராத்திரி போனா தான் மீன் கிடைக்கும், பகல்ல மீன் கிடைக்காது. ஆனா இவன் பகல்ல என்ன செய்கிறான்? வெற்றியை பெற்றுக் கொடுக்கிறான். அப்ப என்ன, சந்தர்ப்பமே இல்லாத இடத்துல தேவன் ஜெயத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார்.
அல்லேலூயா. ஆமென்.
ஆமென்.